வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நாங்கள் இன்றைக்கு அந்த கூட பெண்கள் வந்து கதைக்கிற ஒரு ஒரு சந்தேகமான சில விடயம் ஒன்று கதைப்போம். அதாவது இப்போ மாதவிடாய் வரல, வராதால வயிறு ஊதி போயிருக்கு, மாதவிடாய் வராதால வயிறு ஊதிருக்கு, கஷ்டமா இருக்கு, மாதவிடாய் வர வைக்க குடிச்சுதாங்க. இது காமன் ப்ராப்ளம் வந்து கேள்விப்படுவீங்க என்ன? நார்மலா நார்மலா நாட்கள் இப்போ பீரியட் நிற்கிறார்கள் இருக்கு ஐம்பது வயசுக்கு பிறகு அல்லது நாற்பத்தெட்டு வயசோட மாதவிடாய் நிற்கிறார்கள் இருக்கு. அது நம்மளுடைய உடம்புல அது இயல்பா நடக்கிறது. ஹார்மோன்கள் அந்த சுரப்பெல்லாம் அப்படியே வத்திட்டு போகல ஆட்டோமேட்டிக்கா நிற்கும். இது நான் சொல்றது நார்மலா பீரியட் வந்தாக்கள் டிலே ஆகுறது. இப்போ மூன்று மாசமா வரல, ஆறு மாசமா பீரியட் வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு டிலே ஆனா பயப்படுறது. அதுல வந்து மெரி பண்ணி ப்ரெக்னென்ட்னு சொல்லிச்சுன்னா நாம செக் பண்ணி பார்ப்போம். யூரினை செக் பண்ணி பார்த்து ப்ரெக்னென்ட்னாலும் பீரியட் வராது, அது அறிகுறி எல்லாம் இருக்கும், அதை வச்சு நாங்கள் கண்டுபிடிக்கலாம். இப்போ ப்ரெக்னென்ட் இல்லை, பீரியட் வருது இல்லை, சரிதானே? அப்ப அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. முதலாவது நாம என்ன செய்யணும்னு சொல்லிச்சுன்னா, பீரியட் வரலன்னா நான் பயப்பட தேவையில்லை. முதலாவது பீரியட் வர வைக்கணும்னு சொல்லி நாம ஓடி தெரிய தேவையும் இல்லை, அதுக்கு மருந்து எடுக்க ஓடி தெரியவும் கூடாது, சரிதானே? இப்போ பீரியட் வரலன்னா ஒரு நல்ல நேரம் ஏன்னு சொல்லுங்க, ரத்த இழப்பு ஒன்றும் இல்லை. என்ன இப்போ ஒரு ஒரு மாதவிடாய் வரக்குள்ள ஒரு எண்பது நூறு மில்லி ரத்தம் இழக்கப்படுது. அப்ப நம்மட நார்மலாவே பெண்களுக்கு ஹீமோகுளோபின் குறைய பத்து பத்து தசம் அஞ்சு ஒன்பது தசம் அஞ்சு, அப்ப ஹீமோகுளோபின் காணா. அப்ப அதுக்கு நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா ஏற்பாடு தெரியாது. பீரியடை டிலே பண்ணினா உங்களோட பிளட் லாஸ் ஒன்று வராது. சில ஹீமோகுளோபின் குறைஞ்ச ஆட்களுக்கு மாதவிடாய் வாரது சில டைம் வரல இயல்பாவே டிலே ஆகும். அது நம்மளுக்கு நன்மை செய்யறது தான். என்ன இந்த ஹீமோகுளோபின் குறையிறதுக்கு பீரியட் மந்தம் நடக்கும், இன்னும் கடும் அவதி அதிகம், தலை சுத்தி வரும், மயக்கம், கலை, என்ன ஹீமோகுளோபின் ஸ்டோர்ல நேரத்துடைய குறைய பீரியட் வார அந்த அந்த நாலஞ்சு நாளும் கடுமையாக கஷ்டப்படுவாங்க, ஒரே தலை சுத்து, என்ன ப்ரெஷர் குறையும், ரத்த இழப்பை தாங்க இல்லாம இருக்கும். அப்ப அதுக்கு இயல்பாவே சில ஆட்களுக்கு வந்து பீரியட் வந்து டிலே ஆகும். அது ஒரு காரணம். வேறு பல காரணங்களாலேயும் பீரியட் டிலே ஆகும். உதாரணத்துக்கு அந்த பொலிசிஸ்டிக் ஓவரியன் டிசீஸ் சொல்றது, பிசிஓடின்னு சொல்லி, அதாவது எங்கட கர்ப்பப்பை முட்டைப்பயிரி தானே, கருமுட்டை வார முட்டைப்பையில வந்து தொக்கலங்களை போல அதுல சில சில நெறிகள் மாதிரி வார, அது பொலிசிஸ்டிக்னு சொல்ற பல ஆஹ் அந்த தண்ணி கட்டி கட்டிய மாதிரி இருக்கும். அது வந்து நார்மலா சில ஆட்களுக்கு இருக்கு, அந்த கொழுத்தாக்களுக்கு கூட வார ஓவர் வெயிட், அதாவது எங்களுக்கு இருக்க வேண்டிய உயரத்துக்கு இருக்க வேண்டிய வெயிட்டை விட கூட வெயிட் இருந்தா அந்த கொழுப்பு என்ன செய்யும் சொல்லிச்சுன்னா முட்டைப்பையை வளர்ச்சி அடைச்சிருக்கும் சில ஆட்கள். அடைச்ச உடனே அந்த கருமுட்டையோட சுவர் வந்து தடிப்பு மாதிரி. அப்ப அது வந்து கருமுட்டை மாதம் மாதம் வராது. சில ஆட்களுக்கு அதால மாதம் வரா வராதால மாதவிடாய் நடக்க மாட்டாங்க. சில ஆட்களுக்கு நான் சொன்ன மாதிரி அந்த பொலிசிஸ்டிக் ஓவர் இருக்கிற அப்ப அவங்க அவங்களுக்கும் வந்து மாதவிடாய் வந்து டிலே ஆகும், சரிதானே? இப்ப அதுக்கு நாம வேற வைக்கணும்னு சொல்லி நீங்க பிள்ளையா நினைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒவ்வொரு மாதம் வராட்டி நம்மளுக்கு ஒவ்வொரு மாதம் வர கழிவு ரத்தம் எல்லாம் வகுத்துல தேங்கி வயிறு வீங்கின மாதிரி சொல்லி நினைக்கிறது. அது போல மாதவிடாய்ங்கிற சொன்னா கர்ப்பப்பயிர் சுவர் மாதத்துக்கு ஒருக்கா புதுப்பிக்கப்படுறது. கர்ப்பப்பயிர் சுவர் உள்பக்கம் இந்த பட்டை கலர்ற மாதிரி சுவர்கள் இதுகள் சிதம்பரம் மாதிரி கலந்துட்டு திருப்பி புதுப்பிக்கப்படுறது, சரியானே? இருபத்தெட்டு நாள் முப்பது நாளைக்கு ஒருக்கா அது நடக்கும், அது நார்மல். இப்போ உங்களுக்கு பீரியட் வரலன்ற கருத்து என்னன்னு சொல்லிச்சுன்னா அந்த கர்ப்பப்பயிர் சுவர் சிதைவடையில்லை, உடையில்லை, கர்ப்பப்பயிர் சுவர் அப்படியே இருக்கு.
சரியானே? அப்படி இருந்தா வராதானே. அப்ப நீங்க யோசிக்கப்ப அப்படி கலண்டு வகுத்துக்குள்ள அதுல நிறைஞ்சு கட்டியா இருக்குன்னு நினைக்கப்படாது. அப்படி நடக்கிறது. அப்படி உடைஞ்சா எப்படியும் வரும் பீரியட். அதால இதை தீர்மானிக்கிறது நம்ம உடம்புல இருக்கிற ஹார்மோன், ஈஸ்ட்ரஜன் ப்ரொஜெஸ்ட்ரோன் ரெண்டு ஹார்மோன் இருக்கு. அந்த ரெண்டு ஹார்மோனும் டைமுக்கு டைம் அந்த குறைஞ்சி கூடும். அந்த ஈஸ்ட்ரஜன் கூடி ப்ரொஜெஸ்ட்ரோன் கூட கொள்ள இந்த மாதவிடாய் வாருது. சரியா? அப்ப அப்படி அது அதுல பாட்டுக்கு நடக்கும். அப்ப அது அந்த சைக்கிள் வந்து நடக்காம இருக்க கொள்ள உங்களுக்கு பீரியட் வராது. ஆகவே இந்த எண்ணத்தை நாம வந்து கைவிடுவோம். அதாவது பீரியட் வராதால் நம்ம வயிற்றுக்குள்ள இதெல்லாம் சேர்ந்து வயிற்றுல கட்டியாக்கும் அல்லது வயிறு வீங்கும், அதால நம்மளுக்கு திட்டு முட்டா இருக்கு, மூச்சு தட்டா பண்ணி அது வந்து சைக்காலஜிக்கலா நம்ம விரலி ஏந்தி நினைச்சு அப்படி என்றதால வாருது. சரி, இப்ப சில ஆட்கள் சொல்லுவாங்க டாய்லெட் போட ரெண்டு மூணு நாள் ஒரு டம் இருக்கு திட்டு முன்னா அது ஒரு அது ஒரு ஃபீலிங். ஒழுங்கா சாப்பிடாட்டி டாய்லெட் வரானே. இப்ப தண்ணி மட்டும் தான் குடிச்சிருக்கிற ஒரு ஆளுக்கு மலம் தான் வராது, யூரின் தான் போகும். இப்ப சின்ன பிள்ளைகளுக்கு வந்து சில தாய்மார் வந்து சொல்லுவாங்கன்னா மூணு நாலு நாளா டாய்லெட் போகல சார், பால் ஊதுனா அப்படி இருக்குது. என்ன கொடுத்தீங்க பிள்ளைக்கு? பால் ரெண்டு மாசம் ஒரு மாதம். பால் குடிச்சா என்ன போகணும்? சூ தான் போகணும், யூரின் தான் போகணும். இந்த நீர் தானே. மலம் வாரத்துக்கு சோறு கொடுத்தியா பிள்ளைக்கு? இல்லையே. போஞ்சி கொடுத்தியா, கத்திரிக்காய் கொடுத்தியா, தக்காளி பழம் கொடுத்தியா, அது வேற மரக்கறி கொடுத்தியா? இல்லையே. ஆகவே நாங்க வந்து அது நாம பிள்ளையாக நாம நினைக்கிறோம், கற்பனை பண்ணினா அந்த வயிறு ஊதுன மாதிரியும் திட்டுமுட்டு மாதிரி இருக்கும். ஆனா அந்த பீரியட் வராதாக்களும் சில டைம்ல இந்த ப்ரொஜெஸ்ட்ரோன் ஹோம் அந்த பீரியட் வாரத்துக்கு முதல்ல சில சிம்டம் கொஞ்சம் இருக்கு. இப்ப பீரியட் வர போகுதாம் சொல்லிச்சுன்னா உடம்புல வந்து அந்த ஒரு ப்ரொஜெஸ்ட்ரோன் ஹார்மோன் நல்லா கூடி உடம்புல நீர் தன்மை ஒன்று கூடுற, உடம்புல நீர் கூடும். நீர் கூடினோன்னா உடம்பெல்லாம் இறுக்கமாயிடும், டைட் ஆகும். அதாவது முகம் வீங்கினா போல இருக்கும், உடம்பு டைட்டா இருக்கும், டென்ஷன் வரும், கோபம் வரும். இப்ப சில பெண்களை வந்து மதிக்கிற அப்படித்தான். இப்ப நான் இது வந்து இப்ப கணவன்மாருக்கு ஒரு மெசேஜ் வந்து சொல்றேன். என்னன்னு சொல்லிச்சுன்னா, அதாவது நாம சில டைம்ல வீட்டை மனைவி வந்து கொஞ்சம் கோவப்படுறா, டென்ஷனா இருக்கா, டல்லா இருக்கா, டிப்ரெஷன் மாதிரி அந்த சிரிப்பு இல்ல, ஒரு இதா இருக்கான்னு சொல்லிச்சுன்னா பீரியட் வேற போகணும் மாதிரி. அப்ப வேற எந்த காரணமும் மூஞ்ச நீட்டிட்டு இருக்கான்னு சொல்லி நாம ஏசை இந்த கண்டுபிடிக்க தேவையில்லை. அதாவது அது ஹோமோன் இயல்பு. அதாவது ப்ரொஜெஸ்ட்ரோன் ஹார்மோன் அந்த பீரியட் வார டைமு கிட்ட நெரு நல்லா கூடும். கூடின உடனே உடம்புல நீரெல்லாம் கூடி ப்ரெஷர் நார்மல் ப்ரெஷரோட ஒரு பத்து பத்து கூட இருக்கும். அதால உடம்பு வந்து ப்ரெஷர் ஆகும். அப்ப அதை சொல்றது ப்ரீ மென்சுவல் டென்ஷன் சொல்றேன். அந்த மென்சுவல் பீரியட் வாரத்துக்கு முதல்ல வார டென்ஷன். சில டைம்ல ஆளுக்கு பிரஸ்ட் எல்லாம் டைட் ஆகும், டைட் ஆகும் இருக்க மாதிரி இருக்கும். அப்ப மூச்சு தட்டுற மூச்சு எடுக்க கஷ்டமா இருக்கும். அந்த அந்த இதுதானே அது. அப்புறம் பீரியட் வந்தோடனே உடம்புல இருக்கிற நீரெல்லாம் அப்படியே வெளியே போன உடனே பாடி ரிலாக்ஸ் ஆகி, சரியானே? அது இயல்பாக நடக்கிற செயற்பாடு. என்னன்னு சொல்லிச்சுன்னா அந்த பீரியடால வார இழப்பை உடம்பு தாங்கணுமே, அதுக்கு நீரை கொஞ்சம் பிடிச்சு கொள்றேன். அந்த கடைசி பீரியட்ல நீரை கொஞ்சம் உடம்பு வச்சுக்கொள்ற தன்மை அது. வச்சிட்டு இருந்தா தானே உங்களுக்கு அந்த இழப்புக்கும் திடீர்னு அப்புறம் உங்களுக்கு மயக்கங்கள், தலை சுத்துதல் வராது. சரியானே? அப்ப அது வந்து இயல்பாக நடக்கிறது. ஆகவே அது அந்த அது பீரியட் வராத ஆக்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகிற ஆக்களுக்கு இப்படியான சில இயல்புகள் இருக்கும். அது ஒரு காரணமா இருக்கும். அவங்க நினைக்கிற பீரியட் வந்துட்டுனா நமக்கு ஆஹ் நெல்லாயிரும் சொல்லித்தான் டாக்டர் மாதிரி சந்திச்சு பீரியட் வாரத்துக்கு டேப்லெட் கேட்கறது. சரியானே? ஆகவே நாம அதுக்கு பெருசா அவதிப்பட தேவையில்லை. இந்த வேற வைக்கணும்னு சொல்லி சில ஆக்கள் அந்த சைக்கிளை செட் பண்றதுக்கு வந்து டேப்லெட்லாம் பாவிக்கிறேன். அது வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ், அதாவது பீரியட்ஸ் வந்து அடிக்கடி போகுது, ஒரு மாதத்துக்கு ரெண்டு தரம் மூணு தரம் போகுதுன்னு சொல்லி சொன்னா நாங்க அதுக்கு ஒழுங்குபடுத்துறதுக்கு டேப்லெட் பாவிக்கணும். ஏன்னா கூட பிளட் போனா உடம்புல இருந்து நம்மளுக்கு அது ஏலா போகும். அது அப்ப அதுக்கு ஒழுங்குபடுத்துறதுக்கு வேறு ட்ரீட்மெண்ட் ஹார்மோன் பில்ஸ் எழுதிக்கு அதை வந்து சைக்கிள் ஒழுங்குபடுத்துறதுக்குன்னு தருவாங்க. ஆகவே நாங்க சில விடயங்களை வந்து நாம ஃபோர்ஸ் பண்றதால சில டாக்டர்ஸ் வந்து அதை எழுதி தருவாங்க பீரியட் வேற வைக்கிறதுன்னு சொல்லி. சரியான அதெல்லாம் வந்து ஹார்மோன் பில்ஸ்கள் கூடுதலாக வந்து ஹார்மோன் பில்ஸ்கள் அதிகமாக நாங்க பாவிக்கிறதுல நாங்க தவிர்த்து கொள்ளணும். என்ன உங்களுக்கு தெரியும், அந்த பிரஸ்ட் கேன்சர் மார்பக புற்றுநோய்கள் ஏற்படுறதுக்கு ஹார்மோன் பில்ஸ்களை அடிக்கடி பாவிக்கிறது, ஒழுங்குமுறை இல்லாம எடுத்து பாவிக்கிறது எல்லாம் இருக்கு. இப்போ சில ஆட்கள் ஃபார்மசிகளிலே போய் பீரியட் வாங்குற வாங்க வேற வைக்கிற டேப்லெட் சொல்லி வாங்கி குடிக்கிறது. அப்படி அடிக்கடி நாம குடிக்கக்கூடாது. டாக்டர் அட்வைஸோட சில விஷயங்களை செய்யணும். அடுத்து சிலது வந்து இயல்பாகவே நடக்கும். சரியானே? அடுத்து நான் சொல்றதுதான், அந்த பீரியட் கூட போகுதுண்டா கட்டாயம் நாங்கள் வைத்தியம் செய்யணும் உடனே. ஏன்னா கூட போனா நம்மளுக்கு குருதி இழப்பு வரும். அப்ப அதால நம்மளுக்கு அனீமியா ரத்த சோகை ஏற்படலாம். அடுத்து என்ன காரணம்னு பார்க்கறதுக்கு ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க, மற்ற டெஸ்ட்டுகளை பண்ணி பார்ப்பாங்க. கூட பிளட் போனா கூட பிளட் மாதவிடாய் டிலே ஆகுதுன்னா அதுக்கு பெருசா குழப்ப தேவையில்லை. அதுக்கு நீங்க ஆறுதலா அது வரும் த்ரீ மந்த்ஸ்க்கு. சில ஆட்களுக்கு சைக்கிளே த்ரீ மந்த்ஸ்க்கு ஒருக்கா தான், அதுக்கு ஒரு பண்ண தேவையில்லை. சில ஆட்களுக்கு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா தான் வரும், அது பிரச்சனை இல்லை. நம்ம ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு டாக்டர் செல்வார், உங்களுக்கு இந்த உங்களோட உடல் வெயிட்டை குறைங்க அட்வைஸ் கொடுப்பாங்க. உங்களோட ஓவர் வெயிட்டால தான் இந்த பீரியட் டிலே ஆகுது, வெயிட்டை குறைக்கிறதுக்குரிய ட்ரீட்மெண்ட்கள் தருவாங்க. சில ஆட்களுக்கு மெட்ஃபார்மின்ங்கிற டேப்லெட் கொடுப்பாங்க, அந்த வெயிட்டை குறைக்கிறதுக்கு. பிறகு அந்த சுகருக்கு பாய்ப்பாங்க மெட்ஃபார்மின் டேப்லெட். அது வந்து பல நன்மைகள் இருக்கு, சுகருக்கு மட்டும் இல்லை. கர்ப்பமாதாக்களுக்கு கர்ப்பம் உண்டாகிறது, கருமுட்டை உருவாக்குறது, மாதவிடாய் ஒழுங்கு இல்லாதாக்கள் மாதவிடாய் ஒழுங்குபடுத்துறது, வெயிட் எங்களோட பாடியில இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்கிற கொழுப்பை கரைச்சி பாடி வெயிட்டை மெயின்டைன் பண்ணுறது, இப்படி பல நன்மை இருக்கு. சுகரை கண்ட்ரோல் பண்ற மாதிரி இந்த நன்மைகளும் இருக்கு. சாதாரண ஆட்களுக்கும் அதை கொடுக்கலாம், கொடுத்தாலும் பெரிய அளவுல சுகரை உங்களுக்கு குறைச்சி சீனியை குறைச்சி மயக்கமாக்குற அப்படி ஒரு பிரச்சனை ஒன்றும் இல்லை. அது வந்து ஸ்மூத்தா குறைக்கும். அப்ப அது மெட்ஃபார்மின் சில ஆட்கள் பயப்படுற, இதை போடலாமா சீனிக்காரர்களுக்கு கொடுக்க குடிசையே, இதை போட்டா நம்மளுக்கு சீனி குறைஞ்சி மயக்கம் வந்து மாதிரிலாம் யோசிக்கிற, அப்படி ஒன்றும் நடக்காது. அது அந்த ஃபெட்டை தான் குறைக்கிறது. அதால தான் அந்த சுகர் வந்து எக்ஸ்ட்ரா சுகர் போய் ஒழிச்சிட்டு இருக்கிற இடம் தான் ஃபெட். இப்போ ஃபெட்டை குறைச்சா ஆட்டோமேட்டிக்கலாக உங்களோட சுகர் கண்ட்ரோலுக்கு வரும்ன்றதால மெட்ஃபார்மின் கொடுக்குறேன். அதனால அப்படி டேப்லெட்டுகளை பாவிச்சு அதை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. நாம கூடுதலாக இதை பத்தி டென்ஷன் ஆகி பெரிய ஒரு வைத்தியத்துக்கு ஓடி தெரிய தேவையில்லை. சரியானே? டாக்டர் சொல்ற அட்வைஸை கேட்டு நடந்தோம்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கும் அது பீரியட் வராதுங்கிறது ஒரு பெரிய இஷ்யூவாக வராது. ரைட், போதும் போதும். இந்த இதுக்கு நான் நினைக்கிறேன் சில சந்தேகங்கள் இருந்திருக்கும் அது.